வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, நான் இப்பொழுது சொல்வது ஆறுதல் வார்த்தை அல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் யோக வார்த்தை. என்னுடைய தங்கமே, நான் சொன்னால் எதையுமே நம்புவதே கிடையாது. அதனால் செய்து காட்டிவிடலாம் என்ற முடிவிலேயே நான் வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சுப நிகழ்வுகள் நடக்கும் என்பதை கண்குளிரவே பார்ப்பாய். நான் எடுக்கும் முடிவே உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும். இதற்கு முன்பெல்லாம் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தது. நடக்குமா நடக்காதா, நாம் யோசிப்பது சரியா தவறா என்பது. இனி உன்னுடைய மனதில் தோன்றும் அனைத்து விஷயங்களும் நான் சொன்னதாக மட்டும்தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். இதற்கு முன்பு ஏகப்பட்ட காயங்களை சுமந்து கொண்டிருந்த உனக்கு இனி இன்பத்தை மட்டுமே சுமக்கும்படி அனைத்து ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன். இனி நீ சீரும் சிறப்பும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து உன்னுடைய குடும்பமும் நீனும் இன்பமாகவே இருப்பீர்கள். இது நான் எடுத்திருக்கும் முடிவு. இந்த வாராகியை அனைவருமே சாதாரணமாகத்தான் எடை போட்டிருக்கிறீர்கள். இந்த வாராகி எப்பேற்பட்டவர் என்பதை சீக்கிரமாகவே உணர்ந்து இன்பமாக இருப்பீர்கள். இந்த வாராகி ஒரு முடிவை எடுத்தால் அதை நிச்சயமாகவே செய்து தருவார். இன்பமாக அவர்களை வாழ வைத்து பேரும் புகழுடனும் கொடிகட்டி பறக்கும் அளவுக்கு வாழ வைத்து விடுவார். உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் இதே முடிவுதான் எடுத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இன்பமாக இருக்கும் நேரம் வந்துவிட்டது. சீக்கிரமாக அனைத்து சந்தோஷங்களையும் பெற்று நீயும் நல்லபடியாக இருப்பாய். கவலைப்படாதே, என்னாலும் நான் இருப்பேன் உனக்காக.